நண்பர்களே, இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்குது. அதில் மிக முக்கியமாக இன்னைக்கு பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயம், அக்கிரமம் ரொம்ப தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. எப்படி ஒரு காலத்தில் பெண்களை எவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க, அந்த கொடுமை இந்த கொடுமைன்னு சொல்லி இப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சு. அப்புறம் இடையில கொஞ்சம் குறைஞ்சிச்சு, இப்போ மறுபடியும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம தமிழகத்தில் மிக குறைவாக தான் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், வரதட்சணை கொடுமை மிக மோசமாக இன்னைக்கு இந்தியாவில் பல இடங்கள்ல இருக்குது. நம்ம தமிழகத்தில் குறைவாக காணப்படுறோம். ஆனால் வெளி மாநிலங்களில், நம்ம இந்தியாவிலேயே வரதட்சணை கொடுமையில் மிக முதல் இடம் இருக்கக்கூடிய மாநிலம் என்ன தெரியுமா? ஆந்திரா தான் முதல் இடத்துல இருக்குது வரதட்சணை கொடுமைகள் நடக்கக்கூடிய மாநிலத்தில். இரண்டாவது ஒடிசா இருக்கு. எல்லாமே வெளி மாநிலங்கள், தமிழகம் அல்லாத வட மாநிலங்களத்தில் மிக மோசமாக பெண்களின் மீது அநியாயங்களும் நிறைய நடக்குது. வரதட்சணை மட்டும் இல்லை, எத்தனையோ பாலியல் பிரச்சனை நிறைய பார்க்குறோம். வரதட்சணை கொடுமை மிக தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அதே போல உத்தரப்பிரதேசத்திலேயும் வரதட்சணை கொடுமைகள் மிகைத்து காணப்படுகிறது. நண்பர்களே, ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு முக்கியமான நம்ம மனசை கேட்கக்கூடிய, மனசை புண்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு சம்பவத்தை நிகழ்த்தியிருக்கிறாங்க. ஒரு மாமியார். யார் அந்த கொடுமைக்குரிய மாமியார்? உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரை சார்ந்த அபிஷேக் என்பவருக்கும் ஒரு இளம்பெண்ணுக்கும் திருமணம் முடிக்கிறாங்க. பிப்ரவரி 15, 2013 அந்த பெண்ணுக்கு திருமணம் முடிக்கப்படுது. அதில் வரதட்சணையாக பேசப்பட்டிருக்கு 15 லட்ச ரூபா ரொக்க பணமும் ஒரு காரும் பெண்ணுடைய வீட்டிலிருந்து கணவனுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற பேச்சுவார்த்தை நடந்து அதன்படி எல்லாமே செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கணவன் மனைவி வீட்டில் இருக்கிறாங்க. இவ்வளவும் வாங்கிக்கிட்டு வரதட்சணை பேய் பிடிச்ச அந்த மாமியார், இது பத்தலை, இன்னும் நீ போய் வாங்கிட்டு வா, இன்னும் ஒரு 15 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லி ஒரே கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே கடந்த 2 வருட காலங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த பிரச்சனை. ஒரு கட்டத்தில் ரெண்டு மூணு தடவை அந்த தன்னுடைய தாய் வீட்டுக்கு அந்த பெண் சென்று போய் அங்கே இருக்கிறதும் திருப்பி கொண்டு போய் வந்து விடுறதும் இப்படியுமே இருந்திருக்கு. இப்போ கடைசியாக அந்த ஊரில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்தார்கள்லாம் சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணி கொண்டு போய் வீட்டில் விட்டுறாங்க. அந்த கணவனுடைய வீட்டில் விட்டதோட அந்த மாமியார் எப்படிப்பட்ட குடும்பக்கார மாமியார்னு பாருங்க. எத்தனையோ மாமியார் மருமக பிரச்சனை பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு கேவலமான, ஒரு மோசமான, ஒரு கொடூரமான மாமியாரை இங்கே பார்த்ததே இல்லை. அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். என்ன பண்ணியிருக்காங்க சொன்னால், அந்த பெண்ணை எந்த அளவுக்குன்னா துன்புறுத்துறது, குடும்பத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த பெண்ணை அடிக்கிறது, மனதால் துன்புறுத்துறது, தன்னை மனம் புண்படக்கூடிய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல துன்புறுத்தலை செஞ்சுருக்கிறாங்க.
எந்த அளவுக்குன்னு சொன்னால், கடைசி கட்டத்தில் அந்த பெண்ணுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், HIV உள்ள கிருமியை ஒரு இன்ஜெக்ஷனில் எடுத்து அந்த பெண்ணுக்கு அந்த ஹெச்ஐவியை மேலே பாய்ச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. கடைசியில் அந்த பெண்ணுக்கு உடல்நிலைக்கு சரியில்லாமல் போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டுறாங்க. காட்டும் போது செக்கப்பில் வெளியே ரிசல்ட் வருது, இந்த பெண்ணுக்கு HIV இருக்கிறது, எய்ட்ஸ் இருக்குது. அப்போ இதன் பிரகாரம் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த பெண்ணுடைய தகப்பனும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட்டை கண்டுக்கிறவே இல்லை அங்கே உள்ள காவல் நிலையம். இதற்கப்புறம் ரெண்டாவது கட்ட முடிவாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் போய் புகார் தெரிவித்து அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்குது, இந்த விஷயத்தை எல்லாம் கையில் எடுத்து அவர்களின் மீது, இது யாரெல்லாம் இதில் சார்ந்திருக்கிறாங்களோ அவர்களின் மீது IPC section 307 கொலை முயற்சி என்கின்ற அடிப்படையில் இவங்க மீது FIR பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. இந்த செய்தி மிக பரபரப்பாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரம் யோசிச்சு பாருங்க. அந்த பெண்ணால் வாழவும் முடியாது. சரி, இவன் தொலைஞ்சு போகிறான், இதோட அவனை முடிச்சுட்டு திருப்பி நம்ம வந்து ரெண்டாவது ஒரு கல்யாணம் முடிக்கிறதுக்கும் முடியாது. ஏன்னா ஒரு எய்ட்ஸ் உள்ளவங்க எப்படிங்கிற நிலைமை உங்களுக்கு தெரியும். அது எப்படி வாழ முடியும் யோசிச்சு பாருங்க. சாகவும் முடியாமல் வாழவும் முடியாமல் மிகப்பெரிய ஒரு கொடூரம் இந்த உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடந்திருக்கு. இன்னைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு செய்திகளில் இதுவும் ஒரு செய்தி. எல்லா மக்களையும் இறைவன் பாதுகாக்கணும். ஓகே நண்பர்களே, நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.